அங்கேயர்கண்ணி, ஆத்துக்காரர் உயிரோட இருக்கும் போதே எங்களை பல பேர் மதிக்க மாட்டேங்கிறா. ஆனா நீயோ செத்து போன உன் ஆம்படையான மனசுல நினைச்சுண்டு நாங்களா சுமங்கலியா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்கியே, நோக்கி எவ்வளவு பெரிய மனசுடி.
பெரிய மனசா? அடி பாவி, ஒரு துண்டு ஜாக்கெட் பிட்டுக்காக எவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற.
ஆ, இத பாருங்க, ஆத்துல எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கேன், இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
அம்மா, அம்மா, அம்மா,
என்னம்மா?
ஒரு சந்தோஷமான விஷயம். பசுபதியோட பூர்வீக சொத்து ஊர்ல இருக்கோ இல்லையோ, அதை கேப்சர் பண்றதுக்கு கேஸ் போட முடிவு பண்ணிருக்காங்க. அந்த கேஸ் நான் தான் எடுக்க போறேன்.
அப்படியா?
ம்,
நல்லா யோசிச்சு தானே இந்த முடிவு எடுத்திருக்கீங்க? ஏன்னா நீங்க கேஸ் போட சொல்றது அழகு நாச்சியார் பேர்ல. யார் அவங்க? ஆயிரம் ஏக்கர் நிலத்தை ஐயாயிரம் ஏக்கர் ஆக்கி நாலு போக நஞ்ச பஞ்சியோட யானை கட்டி போராடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பேர்ல கேஸ் போட சொல்றீங்க, பாத்துக்குங்க.
இது பாருங்க சார், சந்தேகம் சாட்சிக்கு இருக்கலாம், வாதாடுற வக்கீலுக்கு இருக்க கூடாது.
நல்லா சொன்னம்மா. இந்த பாருங்க வக்கீல் சார், கேஸ் கொடுத்தது நாங்க, பீஸ் கொடுக்க போறது நாங்க, வாதாட போறது மட்டும்தான் நீங்க. அது எங்களுக்காக, நாச்சியம்மாவுக்காக இல்ல. இத மனசுல வச்சுக்கிட்டு வாதாடுங்க.
ஓ,
ஆனது ஆகட்டும், குட்டியை குழப்பினா தான் மீன் பிடிக்க முடியும். நீங்க நோட்டீஸ் அனுப்புங்க, ஆக வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம்.
ஒத்த பாலத்தை சார்ந்த அழகு நாச்சியாராகிய தங்கள் மீது அதே ஊரை சார்ந்த மிராசுதார் வள்ளல் அமரர் அண்ணாமலையின் ஒரே வாரிசான பசுபதி என்கிற எனது கட்சிக்காரரின் உரிமைக்கு உட்பட்ட அனைத்து சொத்துகளையும் அவரது அனுமதியின்றி அத்துமீறி ஆக்கிரமித்து அனுபவித்து வருகிறீர்கள். அவருக்கு சொந்தமான சொத்துக்களை சட்டப்பூர்வமாக சமர்ப்பிக்கும் பொருட்டும் நோட்டீஸ் கண்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நோட்டீஸ் கண்ட பதினைந்து நாட்களுக்குள் தங்கள் பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது.
நோட்டீஸ்ல இருக்கிற தகவல் அவ்வளவுதான் தங்கச்சி. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. ஓடி போனவன் தான் உயிரோட இருக்கேங்கிறத இந்த நோட்டீஸ் அனுப்பி நமக்கு ஞாபகப்படுத்தியிருக்கான். அவன் தான் நமக்கு முக்கியமே தவிர இந்த நோட்டீஸ் இல்லை தங்கச்சி. அவனுக்கு எதுக்கு நம்ம பதில் அனுப்பணும்? குடு, கிழிச்சு போட்டுறேன்.
இந்த சொத்து பத்தெல்லாம் யாருக்கு வேணும்? எல்லாத்தையும் அவனே எடுத்துக்கிட்டான். ஆனா அதுக்கு முன்னாடி அவனை நான் பழி வாங்கணும். நீங்க எல்லாத்தையும் மறந்துருக்கலாம், என்னால இன்னும் அதை மறக்க முடியல. அவனை என் வயிற்றுல சுமந்த பிள்ளையாத்தான் நினைச்சேன். தாய்க்கு தாயா நீ அவனை பாத்துக்கணும்னு அவர் சொன்னாரு. ஆனா அவனே என் தாலிய பறிச்சிட்டான். அதை எப்படி என்னால மறக்க முடியும், மன்னிக்க முடியும்?
பழசெல்லாம் எதுக்கு தங்கச்சி? நினைக்க நினைக்க வேதனை தான் மிஞ்சும்.
இந்த கட்ட உசுரோட இருக்கிற வரைக்கும் அந்த நினைப்பு அழியாது. பெத்த தகப்பன்னு கூட பார்க்காம அவரை நெருப்புல தள்ளிட்டு ஓடினானே, அவர் கத்துனதும் கதர்னதும் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது.
இப்படிப்பட்டவனுக்கா என்கிட்ட அப்படி ஒரு சத்தியம் பண்ண சொன்னீங்க?
அழகு, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். என் பிள்ளைகளை தவிர இந்த குடும்பத்துக்கு இன்னொரு வாரிசு வரக்கூடாது. அவங்களோட எதிர்காலத்துக்காகத்தான் நான் உங்ககிட்ட இப்படி ஒரு சத்தியம் கேட்கிறேன்.
அப்போ என் எதிர்காலம்?
உன் எதிர்காலத்துக்கு நான் இருக்கேன். இனிமே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீ மட்டும்தான். சத்தியம் விடக்கூடாது.
இந்த ஐயா, ஒண்ணும் பயப்படுற மாதிரி இல்ல, எல்லாம் நல்ல விஷயம்தான். அம்மா முழுகாம இருக்காங்க.
அவ சொன்னது உண்மையா? கேட்கிறேன் இல்ல சொல்லு. உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டே. உனக்கு நல்லா தெரியும் என் குழந்தைகளுக்காகத்தான் நான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு. அவங்கள தவிர வேற வாரிசு இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது உனக்கு தெரியும். அன்னைக்கு நான் கேட்டதுக்கு சரின்னு தானே சொன்னேன். சத்தியம் கூட பண்ணி கொடுத்தியே. அந்த சத்தியம் எல்லாம் எங்க போச்சு? உன் மனசுல எவ்வளவு அழுத்தம் இருந்திருந்தா இவ்வளவு நாள் இது எங்கிட்ட மூடி மறைச்சிருப்பேன். எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. அதுதான் தாலி கட்டிட்டியே, இனிமே இந்த சத்தியத்தை பத்தி எவன் கேட்டா எனக்கு என்ன நினைச்சிட்டல? உனக்கு ஒரு வாரிசு பிறந்து நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என் பையனை தெருவில் நிக்க வச்சுட்டு உன் வாரிசை இவ்வளவு சொத்துக்கு உரிமையாக்கிடல நினைச்சா இல்ல? முதல்ல என்ன சொல்லலாம்? ச்சே, எனக்கு சமமான இடத்துல பொண்ணு எடுத்திருந்தா என்னோட அருமை தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை கஞ்சிக்கு வக்கில்லாத பிச்சைக்காரன் நாய் நீ, உனக்கு இப்படி தராதரம் தெரியும்.
போதும், நிறுத்துங்க. பேச முடியுங்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் பேசலாம்னு நினைக்காதீங்க. பொதுவான சத்தியங்கிறது வேற, அது ஒருத்தர் சம்பந்தப்பட்டது, காப்பாத்திடலாம். ஆனா நீங்க வாங்கின சத்தியம் எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் சேரும். அதை காப்பாத்த வேண்டியது நான் மட்டும் இல்ல, நீங்களும் தான். நீங்க அதை காப்பாத்துறீங்களா? என்ன சொன்னீங்க? உங்க புள்ளைய நடுத்தெருவுல நிக்க வச்சுட்டு என் வாரிசுக்கு உரிமை கொண்டாடுவேன்னா அந்த எண்ணம் இது வரைக்கும் எனக்கு இல்ல. ஆனா இப்ப நீங்க சொன்னீங்களே, அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது.
நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்க பிள்ளைங்களுக்காக மட்டும் இல்ல, உங்க ஆசைகளை தீர்த்துக்கிறதுக்காக ஒரு பொம்பளை தேவைப்பட்டுச்சு. அதுக்கு பொண்டாட்டிங்கிற பேர்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. வார்த்தைக்கு வார்த்தை சத்தியம் சத்தியம் சொல்றீங்களே, அதை மீறினது நான் மட்டும் இல்ல, நீங்களும் தான். அவர் பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என் வயிற்றுல வளர்ந்த கருவை கூட அழிச்சு யார் மேல அவர் உயிரையே வச்சிருந்தாரோ அவனே அவருடைய உயிரை எடுத்துட்டான். எத்தனை நாள் ஆனாலும் சரி அவனை பழி வாங்கணும். அதுக்கப்புறம் தான் அவர் இறந்த இடத்துக்கு போய் இந்த பூவையும் பொட்டியும் தூக்கி எறியணும்னு வைராக்கியத்தோட இருந்தேன். நான் நினைச்சது இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்க போகுது. இனி அவனை விட மாட்டேன்.
அப்படின்னா
பட்டணத்துக்கு போக எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க.
அண்ணாமலை, இந்த வயசுலயும் உன் பொண்டாட்டி நச்சுன்னு இருக்காப்பா. அங்க செத்தாலும் உனக்கு சென்டிமெண்ட் போகாத.
இருபத்தி ரெண்டு வருஷம் என் புருஷனை கொன்ன உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்.
அதே இருபத்தி ரெண்டு வருஷம் எங்க அப்பாவை கொன்னது யாருன்னு கண்டுபிடிக்காம நானும் விட மாட்டேன்.
பசு, அந்த பொண்ணு உன் தங்கச்சி தானே?
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறியா?
சின்ன வயசுல பார்த்தது தானே.
என்னங்கடா அது? அண்ணாமலை, யோ நீ வக்கீல் அண்ணாமலையா?
கூப்பிட்டீங்களா?
நான் கூப்பிட்டது ஆவி அண்ணாமலையா? கொஞ்சம் சும்மா இரு.
ஆவியா?
ஆமா கிளம்பிட்டியா? ஓடு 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 ஓடு. அண்ணாமலை, ஏ அண்ணாமலை, அண்ணா என்ன சத்தத்தையே காணா? போயிட்டானா? என்னை தனியா புலம்ப விட்டு போயிட்டானா? டேய் அண்ணாமலை, இதுக்கு தாண்டா நான் உங்க கூட எல்லாம் வர்றதே இல்ல.
ஏய், கீழே போடு சட்டையத்தா.
எத
ஏங்க போலீஸ் கோர்ட் வாசல்ல நின்னு இப்படி கத்த விட்டுட்டு இருக்கீங்க? போறவரை நான் கடிச்சு விட்டா என்ன பண்றது? இந்த பைத்தியத்தை அள்ளி போட்டு போங்க.
பைத்தியமா? கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களா? ஐயோ.
வாங்க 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 வாங்க. என்ன உங்க வீட்டுல இருந்து உங்களே வரவேற்கிறேன்னு பாக்குறீங்களா? ஐ ஆம் Vichu, son of Sambu Iyer.
ஓ தங்கச்சி, பட்டணத்துல நாம தங்கறதுக்கு ஒரு பெரிய வீடு வேணும்னு வக்கீல்கிட்ட கேட்டிருந்தேன். இவர் மூலியமா அதை ஏற்பாடு பண்ணியிருக்காரு போல இருக்கு.
வாங்க. உங்க மேல கேஸ் போட்டிருக்கானே பசுபதி, அவன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான். அவன் வேற யாரும் இல்ல, நான் கெட்டிக்க வேண்டிய பொண்ணு. நான் கெட்டிக்க வேண்டிய பொண்ணு அவன் காதலிக்கிறதுனால அவன் எனக்கு எதிரி. உங்க மேல கேஸ் போட்டதுனால அவன் உங்களுக்கு எதிரி. எதிரிக்கு எதிரி நண்பன் இல்லையா? அதனாலதான் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சுக்கலாம்னு
போகலாம் தங்கச்சி.
ம்
சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஃபீலிங் இல்லாம போறாங்க. வர வர குருவிங்க தொல்லை தாங்க முடியல.
செல்லதுரை, பாப்பாக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வைங்க.
அம்மா. சரிங்கம்மா.
புது இடம் பத்திரமா பாத்துக்குங்க.
சரிங்கம்மா. வாம்மா.
சார் சார், கோர்ட்டு கேஸ் என்ன சார் ஆச்சு?
ஆ, இப்பதான் மோத விட்டுருக்கேன்.
மோத விட்டுருக்கீங்களா?
ஆமா, புலியும் ஆடும் மோதுனா ஆட்டுக்கு நட்டம், புலியும் காண்டாமிருகம் மோதுனா புலிக்கு நட்டம், புலியும் புலியும் மோதுனா
நிறைய டிஸ்கவரி சேனல் பாப்பீங்க போல இருக்கே.
அது இல்லப்பா, புலியும் புலியும் மோதுனா கரெக்ட்.
ரெண்டுத்துக்கு தான் நஷ்டம்.
கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சிட்டேன்.
புளிய விடுங்க சார்.
ஆ,
கூட ஒரு துண்டு பிட்டு எலி இருக்கே, அதை என்ன பண்ண போறீங்க?
எலியா?
ஆமா சார், இந்த ஆவோட எப்பன்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் தான் சார் இந்த ஆவிகிட்ட பேசுவானே. அவன் தான் சார் பசுபதிக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறான். பசுபதிக்கு எல்லாமே அவன் தான் சார்.
ஆவடையப்பனா? அவன் எங்க இருக்கான்?
அட்ரஸ் நான் கொடுக்குறேன், ஆக வேண்டிய நீங்க பாத்துங்க சார்.
ம்,
இன்னைக்கு அவனை பார்த்துட்டேங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருபத்தி ரெண்டு வருஷமா என் நெஞ்சுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பு. உங்களை நெருப்புல தள்ளிட்டேன். ஊரை விட்டு ஓடி போனானே பசுபதி, அவனை நீங்க மறந்துருக்கலாம். ஆனா நான் மறக்கல.
இல்ல இல்ல அழகே, என் மகன் என்ன நெருப்புல தள்ளி விடல. இல்ல.
ஊரே ஒண்ணு சேர்ந்து கொலகாரன் கொலகாரன் அவனை விரட்டின சத்தம் இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டுதான் இருக்கு. அவனை விட மாட்டேன். நான் அனுபவிச்ச வேதனை அவனும் அனுபவிக்கணும். அனுபவிக்க வைக்கிறேன்.
யார் மாதிரி சிரிக்கிறது? May I know who is laughing? என்னடா இது? ஐயோ ஆண்டவா, பாத்ரூம் வர்ற மாதிரி.
டேய், இந்த அடியை பார்த்தா மனுஷன் அடிச்ச மாதிரி தெரியலையே.
ஆமா ஆமாப்பா, ஏதோ ஆவிதாப்பா அடிச்சிருக்கு.
ஏதோ ஆவின்னு ஏன்டா சொல்ற? மத்த ஆவிக்கு நமக்கு என்னடா மனஸ்தாபம், சண்டை ஒண்ணுமே கிடையாது. இது நம்ம சம்பந்தப்பட்ட ஆவிதான். இந்த வெடிமுத்துன்னு ஒரு மூதேவி இருந்தானே, உதவாக்கிற டாட்டா, அவன் தான் அவன் தான் ஆவியா வந்து படுத்துறான்னு நினைக்கிறேன்.
தடிய அந்த காட்டம்
நாம காலா காலத்துல அந்த ஆவியை சென்ட் ஆஃப் பண்ணிடுவோம்.
என்னையாடா சென்ட் பண்ண பாக்குறீங்க? நான் உயிரோட இருக்கும் போதே என் பொண்டாட்டி பக்கம் போக முடியல. நான் செத்து ஆவியானதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பக்கம் அப்படி இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதையும் தடுக்க பாக்குறீங்களேடா.
அப்பா, வெடிமுத்தோட ஆவிய எப்படிப்பா சென்ட் ஆஃப் பண்றது?
அது ஒண்ணும் பெரிய காரியம் இல்லடா, ஒரு திவசம் பண்ணா போச்சு.
எப்படி
எள்ளும் தண்ணி இறைச்சா கருமம் ஒழிஞ்சு போயிடும்.
அப்பா? ஜாக்கிரதை, அலை இழுத்துன்னு போயிடுச்சுன்னா அப்புறம் திதி உனக்கு சேர்த்து பண்ண வேண்டியதாயிடும். எள்ளு வேற கம்மியா இருக்கு.
ஆ, பவித்திரத்தை கையில போட்டுட்டியா?
ஆ போட்டுட்டேன்,
ஆ, புல்ல கால் கடியில போட்டுக்கோ.
இந்தாங்க போட்டேன்.
ஏ, உன் காலு கடியிலடா.
ஓ எனக்கு கீழையா?
ஆ, இந்தா எள்ளும் தண்ணி ஏற.
அப்பா இது கடல் தண்ணிப்பா.
தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்க கூடாது. ஜலம் ஜலம் தானடா.
அட பாவிகளா, நான் செத்து என்ன சித்திரவதை பண்றேன்டா.
ஆச்சமனம் பண்ணிக்கோ.
எனக்கு இதுல ஆட்சேபணம் இல்லப்பா.
அச்சுதாய நமஹா,
ஓ அச்சுதாய நமஹ.
அனந்தாய நம. என்னடா என்னடா? ஏ, இதெல்லாம் துப்பக்கூடாது, பாவம் முழுங்கிடு. உப்பு கறிக்குதா? பரவாயில்ல, மந்திரத்தை சொல்லு.
எனக்கு மந்திரம் தெரியாதுப்பா.
எனக்கு மட்டும் தெரியுமா என்ன? இந்த பாருடா, அந்த வெடிமுத்துக்கு மந்திரம் ஒண்ணுதான் குறைச்சலா? அவ யோக்கியத்துக்கு மந்திரம் என்ன வேண்டி கிடக்கு? நாம என்ன அவனை சொர்க்கத்துக்கு அனுப்ப போறோம்? இந்த பாருடா, முதல்ல கொஞ்சம் முணுமுணுத்துட்டு கடைசியில சமர்ப்பயாமி அப்படின்னு சுருக்கமா சொல்லிடு.
மியாமி
ஆ, ரொம்ப சுருக்கிட்டேன். நாம பீச்சில் இருக்கோங்கிறதுக்காக மியாமி, மெரினா இதெல்லாம் சொல்லக்கூடாது. சமர்ப்பயாமின்னு சொல்லு.
சமர்ப்பியாமி, வெடிமுத்து சமர்ப்பயாமி.
வெடிமுத்து சமர்ப்பயாமி,
நான் செத்துட்டேங்கிறதுக்காக என் குடும்பத்தை நார் அடிச்சிடாதீங்கடா, வேணாண்டா.
சமர்ப்பயாமி, எல்லாத்தையும் கொட்டிடும்.
அம்மி அவ்வளவுதான்ப்பா இருக்கு.
ஆ, அவ்வளவுதான். போலாமா?
அப்பா அத்தை
அங்கே இருக்கனியா? வா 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 வா. ஆ,
வானதி, நீ இங்க வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்ல.
பாத்துரா. என்ன ஏன்டா பாக்குற? ஆரம்பி.
அத்தை, நேத்து ராத்திரி உங்க ஆத்துக்காரர்.
டேய்,
என்னப்பா?
தொண்டையில ஏதாவது சிக்கிக்கிடுதாப்பா?
இல்லப்பா.
அப்புறம் ஏன் மெதுவா பேசுற?
சும்மா இருப்பா, சென்டிமெண்டா பேசலாம்.
இந்த மாதிரி கத்தி பேசுறா. முதல்ல இருந்து வா, அத்தையில இருந்து.
அத்தை, நேத்து ராத்திரி உங்க ஆத்துக்காரர் என் கனவுல வந்து.
ஆ, இது எவ்வளவு அழகா இருக்கு.
எது கனவுல வந்ததா?
ஆ, இந்த மாதிரி வாயை திறந்து பேசுறது பாரு. அத்தை கண் கலக்கிட்டா பாரு.
அத்தை, உங்க ஆத்துக்காரர் கனவுல வந்து எனக்கு ஆண் வாரிசு இல்லாதனால கோவிந்தா கொல்லி போட்டு அப்படியே அமிச்சிட்டாங்க. அதனால தான் ஆவி ஆலையிறேன். நீயாவது எனக்கு திதி பண்ணுவான்னு கேட்டுக்கிட்டாரு. அதனால தான் அவர் திதி பண்ணிட்டு வராத்தே.
அங்கே இருக்க நீ இப்பவாவது.
அப்பா
இல்லடா, உன் வியாதி என்ன தொத்திக்கிட்டுடா. அங்கே இருக்க நீ இப்பவாவது என் மகனை புரிஞ்சுக்கிட்டியா?
எப்ப வானதி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க அத்தை?
மகனே,
ஆ, போட்டான்.
மகனா, என்னத்த உறவைய மாத்துறீங்க?
ஐயோ.
நான் மாத்தலப்பா, நீதான் மாத்திட்ட. செத்த முன்னாடி செத்து போன என் ஆத்துக்காரருக்கு திதி கொடுத்ததுனால அவருக்கு நீ மகனாயிட்ட, நான் உனக்கு தாயாயிட்டேன்.
ஆ ஆ.
அண்ணா, நான் உனக்கு தங்கச்சி ஆயிட்டேன்.
அண்ணனா? தங்கச்சியா?